பாலா ஒரு நாள் தான் அப்பாவோட வாக்கிங் போயிட்டு இருந்தான். போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அவனுக்கு ஒரு டவுட் வர அவன் அப்பா கிட்ட, அப்பா இந்த பெட்ரோல்னால் என்ன, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கப்பா அப்படின்னு கேட்க ஆரம்பித்தான். அதுக்கு அவங்க அப்பாவும் அவனை பெட்ரோல் பங்குக்கு கூட்டிக்கிட்டு வந்தார். உடனே பாலா, அப்பா டவுட்டு கேட்ட உடனே அங்கேயே என்னை கூட்டிகிட்டு வந்துட்டிங்களே, சீக்கிரமாக சொல்லுங்கப்பா, ஆர்வமாக இருக்குது அப்படின்னு கேட்க அவங்க அப்பாவும் அதுக்கு, தம்பி பெட்ரோலுங்கிறது பல மில்லியன் வருடங்களுக்கு முன்னாடி இறந்து போன உயிரினங்கள் மற்றும் தாவர படிவுகளிலிருந்து கிடைக்கிற ஒரு பொருள். நிலக்கரியே அப்படி தான். நாம் இதை ரொம்ப ஜாக்கிரதையாக பயன்படுத்தணும், இல்லைன்னா இதெல்லாம் சீக்கிரமாக தீந்துடும் அப்படின்னு கொஞ்சம் அப்பா சொல்ல, அதுக்கு பாலாவும், ஆமாப்பா என்னோடய டீச்சர் கூட சொன்னாங்க, இதெல்லாம் புதுப்பிக்க இயலாத வளங்களாமா, இது சீக்கிரமாக தீர்ந்து போயிருமா அப்படின்னு அவங்க அப்பாட்ட பாலா சொன்னான். இதோட பயன்பாட்டை குறைக்கணும்னா நாம் பொது போக்குவரத்தை யூஸ் பண்ணணும், அப்போனா தான் இது ரொம்ப நாளைக்கு நீடிக்கும் அப்படின்னு அவங்க அப்பா சொன்னார். உடனே பாலா தனியாக நடந்து போய்கிட்டு இருந்தான். அப்பா அவன், ஐயோ இந்த பெட்ரோல்லாம் பல உயிரினங்கள் இறந்து போனதுலேருந்தே கிடைக்குதா, அப்போ நிறையா உயிரினங்கள் செத்து போய் அதிலிருந்து தான் நமக்கு பெட்ரோல் கிடைக்குதா அப்படியே நினச்சிக்கிட்டு பயந்துக்கிட்டே வீட்டுக்கு போனான். போன அவன் நைட்டு தூங்க ஆரம்பித்தான். நல்லா ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது அவனுக்கு ஒரு பேய் கனவு வந்தது. அந்த பேய் கனவுல ஒரு பைக்கை ஒரு பேய் ஓட்டிக்கிட்டு போகிற மாதிரியும், ஒரு லாரியில் ஒரு பேய் உட்காந்துக்கிட்டு போகிற மாதிரியும் கனவு கண்டான். உடனே அவன் எழுந்து உட்காந்துக்கிட்டு, என்னடா இது பேய் கனவாகவே வருது, என்னடா ஆச்சு, அப்பா பெட்ரோல் பற்றி சொன்னார்ல, அதுலேருந்தே எனக்கு பேய் கனவு தான் வருது, அப்பாட்ட போய் கேட்கணும் அப்படின்ட்டு அவன் அப்பாக்கிட்ட போயிட்டு, அப்பா நீங்கள் சொன்னதுலேருந்து எனக்கு பேய் கனவு தான்ப்பா வருது, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்க அவங்க அப்பாவோ,
தம்பி டேய், நீ அதை நினச்சிக்கிட்டே தூங்காதடா, அப்படி தூங்கினா உனக்கு கெட்ட கனவு தான் வரும், நீ ஃப்ரீயாக இருக்க கற்றுக்கோ அப்படின்னு அட்வைஸ் பண்ணார்.